காலையில எட்டரை மணில இருந்து மூன்றரை மணி வரைக்கும் சாப்பாடு இருக்கு. மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர். மீன், சிக்கன், ரத்த பொரியல், முட்டை மசால் இதெல்லாம் தனி ரேட். சாப்பாடு முப்பது ரூபா, அன்லிமிட்டெட் சாப்பாடு.
இங்கே ரெகுலராக வரேன். ரெகுலராக கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் பக்கம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இங்கே எப்பயுமே சாப்பாடு முப்பது ரூபா முப்பது ரூபா ரேஞ்ச் இருக்கும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, எல்லாம் திருப்தியாக இருக்கும். சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாமே கொடுக்குறாங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. பட் ஓவரால் இங்கே நிறைய பேர் வராங்க.
Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல துடியலூர் துடியலூர் துடியலூர்ல இருந்து நரசிம்மநாயக்கம்பாளையம் போற வழியில ஒரு அட்டகாசமான ஒரு கடையில ஒரு விருந்து சாப்பிட வந்திருக்கோம். அந்த கடையை பத்தி அஹ், சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொன்றா பார்ப்போம் வாங்க. மெயினா பாத்தீங்கன்னா அந்த கடையில முப்பது ரூபாய்க்கு, அதாவது விற்கிற விலைவாசியில வெறும் முப்பது ரூபாய்க்கு full meals, முழு சாப்பாடு, அன்லிமிட்டெட் மீல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
இங்கே ரெகுலராக வரேன். ரெகுலராக கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் பக்கம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இங்கே எப்பயுமே சாப்பாடு முப்பது ரூபா முப்பது ரூபா ரேஞ்ச் இருக்கும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, எல்லாம் திருப்தியாக இருக்கும். சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாமே கொடுக்குறாங்க. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. பட் ஓவரால் இங்கே நிறைய பேர் வராங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கம்பெனி, சுற்றி இருக்கிற கம்பெனிக்காரங்க எல்லாருமே இங்கே தான் வந்து சாப்பிட்றாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே தாங்க. சாப்பாடு வந்து ரெகுலராக சாப்பிட்டு தான் இருப்போம். பக்கத்தில் தான் எங்களுக்கு, அதனால வந்து சாப்பிட்டு தான் இருப்போம் எப்போதுமே. முப்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடுன்றது வெரி பெஸ்ட்டு தான். இந்த காலகட்டத்தில் இது மாதிரி பண்ணுறாங்கன்னா அவங்களோட சேவையை வந்து பாராட்டுறது. அந்த முப்பது ரூபாய்க்கு தரதுனால டேஸ்ட் வைஸோ குவான்டிட்டி வைஸோ கம்மி பண்ணுறாங்கன்னா அப்படி கிடையாது. வெரி பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுக்குறாங்க. சப்போர்ட் பண்ணுங்க அவங்க. Thank you.
காலையில எட்டரை மணில இருந்து மூன்றரை மணி வரைக்கும் சாப்பாடு இருக்கு. மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர். மீன், சிக்கன், ரத்த பொரியல், முட்டை மசால் இதெல்லாம் தனி ரேட். சாப்பாடு முப்பது ரூபா, அன்லிமிட்டெட் சாப்பாடு.
எத்தனை வருஷமாக இங்க வச்சிருக்கீங்க கடை?
பத்து வருஷமா.
பத்து வருஷமா இருக்கு.
அங்க ரோடு கடையா போட்டிருந்தோம்.
சரிங்க.
நாலு வருஷமா இங்க ர- கடை வச்சிருக்கோம்.
ஓகே. இன்னைக்கு நான் என்ன வாங்கிருக்கேன்னு பாத்தீங்கன்னா சாப்பாடு, எக் சிக்கன் ஃப்ரை, இது மீன் சில்லி, கறி மீன் சில்லி பிளஸ் ஆட்டு ரத்தம். இது நம்ம இதுல எதுல இருந்து முதல்ல ஆரம்பிக்கிறதுனா எனக்கு மீன் சில்லி தான் ரொம்ப வாய் ஊறிட்டு இருக்கு. மீன் சில்லி இருந்து ஆஹா, மீன் நல்லதா நல்லா நல்லா ஃப்ரெஷ் மீன் போல தெரியுதுங்க. நல்லா வெந்திருக்கு. கையில பட்டோன்னா பிரிஞ்சு வருது.
மீன் சில்லி பிரமாதம். ரத்த பொரியல். ம் செம. ரத்த ரத்த பொரியல் பிரமாதம், அது நல்லா இருக்கு. ரத்த பொரியல் கொத்தமல்லி நிறைய போட்டிருக்காங்க, சூப்பரா இருக்கு. சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல். அருமையா இருக்குங்க. காரம் நல்லா சுருக்கு நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. ஒரு டைம் ஃபேமிலியோட வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பக்காவும் கலப்புது. கறிமீன் பேச்சு கிடையாது, சாப்பிட்டு முடிஞ்சுதான் பேச்சு. ருசி படைக்கிறது. ம் சிக்கன்.